இந்த தமிழ்நாட்டுல இப்ப நடத்தப்படுற அந்த இடி சோதனை, அமலாக்கத்துறை சோதனை பாத்தீங்கன்னா, அதாவது இந்த டாஸ்மாக் அப்படிங்கிற அந்த ஊழல் விவகாரம் பாத்தீங்கன்னா இப்ப நாளுக்கு நாள் வந்து தீவிரமடைந்தே போகுது அப்படின்னு சொல்லலாம். அமலாக்கத்துறையோட அந்த ரெய்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த dawn pictures அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சினிமா தயாரிப்பு நிறுவனத்தின் உரிமையாளர் வீட்டுல வந்து நடத்திருக்காங்க. அந்த ஆபீஸ் எல்லாம் நடத்திருக்காங்க. நிறைய ஆவணங்கள் வந்து கைப்பற்றப்பட்டதாகவும், இதுல வந்து பாத்தீங்கன்னா நடிகர் simbu, நடிகர் Sivakarthikeyan, நடிகர் dhanush இவங்களுக்கெல்லாம் வந்து அதாவது எப்படின்னா முறையற்ற முறையில் ரொக்கமாக பணம், அதாவது கைமாத்தா கொடுக்கப்பட்டதாகவும் அதுல வந்து ஆவணங்கள் வெளிவந்ததா சொல்லப்படுது. மேலும் இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னா இந்த akash Baskaran அப்படிங்கிற அந்த dawn pictures வந்து ஏற்கனவே simbu நடிப்பில் வந்து str 49 படத்தை அவங்க தான் தயாரிக்க இருக்கிறாங்க. மேலும் parasakthi அப்படின்னு Sivakarthikeyan படத்தை வந்து இப்ப எடுத்துட்டு இருக்கிறாங்க. மேலும் அந்த படத்தை வெளியிட போவதும் பாத்தீங்கன்னா இவங்க தான், red giant movies தான். இவங்க idly kadai அப்படிங்கிற படத்தையுமே தயாரிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 450 கோடிக்கு மேல வந்து இவங்களுக்கு திடீர்னு இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு ஒரு சந்தேகத்தின் பேரில் இடி சோதனை வந்து நடத்தப்பட்டு பல ஆவணங்கள் சிக்கியுள்ளதா சொல்றாங்க. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னா Sivakarthikeyan, dhanush, simbu இவங்களும் பாத்தீங்கன்னா அந்த விசாரணை வளையத்துக்குள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சமயத்துல அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் எம்எல்ஏவுமான திரு ஜெயக்குமார் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு சில வார்த்தைகள் பேசியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் சொன்னது, டாஸ்மாக் ஊழல் விவகாரத்துல திமுக அமைச்சர் திரு Senthil balaji அரெஸ்ட் செய்யப்பட்டு மருத்துவமனையில வந்து எனக்கு வந்து நெஞ்சு வலி நெஞ்சு வலி அப்படின்னு நாடகம் ஆடினப்ப துணை முதலமைச்சர் uthayanithi Stalin வந்து அவரை பாக்குறதுக்கு அங்க சென்றாரு. மேலும் அப்ப வந்து கூடவே திரு akash Baskaran, அதாவது இந்த டான் பிக்சர்ஸோட அந்த ஓனர் யாருன்னா akash Baskaran, கூடவே அவரையுமே அழைச்சிட்டு போனாரு அந்த சமயத்துல. அப்ப வந்து அப்பதான் ஒரு டவுட் வருது. ஏன்னா இது வந்து வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஏன்னா டாஸ்மாக் ஊழல்ல கொள்ளையடித்த பணத்தை வச்சுதான் இந்த dawn pictures வந்து நடத்தியிருக்காங்க, அதை வச்சுதான் படங்கள்லாம் தயாரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது அப்படின்னு சொல்லி திரு ஜெயக்குமார் வந்து ஒரு வீடியோ போட்டு சொல்லியிருக்காரு. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து வைரல் ஆகிட்டு வருது. மேலும் இந்த விசாரணை வந்து பல கட்டமா விரிவடைய இருக்குதான். இந்த நிலைமையில வந்து அந்த dawn pictures தயாரிப்பாளர் akash Baskaran வந்து தலைமறைவா ஆயிருக்காரு. மேலும் வந்து அவர் எந்த நாட்டுக்கு போயிருக்காரு, எங்க போயிருக்காங்கன்னு அதையும் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்களாம். இந்த நிலைமையில இந்த பிரதீப் ரங்கநாதன் அப்படிங்கிற ஒரு நடிகர் வந்து ஒரு நடிச்ச ஒரு படம் வந்துச்சு இல்ல, டிராகன். அந்த படத்துல அந்த யாரு, இந்த கயாடு லோகரா, அந்த கயாடு லோகரும் வந்து அந்த ஒரு விசாரணை வளையத்துக்குள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு தகவல் தெரியல. மேலும் அடுத்தடுத்த செய்திகள் வந்து அமலாக்கத்துறை தரப்புல இருந்து வெளிவந்தாதான் நமக்கு தெரியும். மேலும் இப்போதைக்கு என்ன செய்தி வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடிகர்களிடம், அதாவது இந்த dawn pictures படம் எடுக்கிறாங்கல்ல, அதில் நடிக்கக்கூடிய அந்த நடிகர்களிடம் பாத்தீங்கன்னா பணம் வந்து ரொக்கமாக கொடுக்கப்பட்டிருப்பதாக வந்து அமலாக்கத்துறையிலிருந்து நியூஸ் வந்ததா ஒரு தகவல் வந்திருக்குது. மேலும் பொறுத்திருந்து பார்க்கலாம், இன்னும் இந்த விசாரணை வந்து எங்க போய் முடியும் அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.